அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். இன்று நீங்கள் சுய முன்னேற்றத்திற்கான பாதையில செல்வீங்க. அதற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பணியை பொறுத்தவரை பயனுள்ளதாக இருக்கும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பராமரிப்பீங்க. நட்புடன் சகஜமாக நீங்க பழக வேண்டியது நல்லது. இன்று பணம் எளிதாக கிடைக்கக்கூடியதாகும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால நல்ல ஒரு பணவரவு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்று உங்களுடைய செயல்களை திறன்பட ஆற்றக்கூடிய அளவிற்கு உங்களிடம் நிறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். மனதில் குழப்பம் ஏற்படாமல் தவிர்க்க உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களின் கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால பணிகளை கவனமுடன் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல அமைதியற்ற நிலையில இருப்பீங்க. இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. பணப்புழக்கம் மிதமாக இருக்கக்கூடியதாகவும் பண வரவு காணப்பட்டாலும் குடும்பத்திற்காக சில அவசர செலவுகள் நீங்க செய்ய வேண்டியிருக்கும். உங்க தாயின் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு இன்று நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். நம்பிக்கையான மனநிலை இருந்தால் சரியான பாதையில செல்ல இயலும். கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் அல்லது பாராட்டு கிடைப்பது அரிது. உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்க நீங்க காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. இன்று செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் குறைந்து காணக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, வெற்றியை நீங்க கொண்டாடுவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் உறுதி உங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கக்கூடிய வகையில் உங்க துணையிடத்துல இனிமையான நல்லுறவு நீங்க கொண்டிருப்பீங்க. இதனால நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இன்று அதிக பணம் காணக்கூடியதாகவும் வெளிநாட்டில் இருந்து சிறிது பணம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய தினத்தை நீங்க நன்கு பயன்படுத்தி கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, தொண்டு நடவடிக்கைகளை ஈடுபடுவதன் மூலம் திருப்தி கிடைச்சிருக்கு. இன்று நீங்கள் தன்னம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. பணிகள் மும்பரமாக காணக்கூடியதாகவும் தவறுகளை தவிர்க்க நீங்க கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல அமைதியான முறையில நீங்க பழக வேண்டும். நடக்கும் சம்பவங்களை அதன் போக்கிலே நீங்க ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாகவும் பணத்தை சிறந்த முறையில நீங்க கையாள வேண்டும். உங்களுடைய செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பதால் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்புகள் காணக்கூடியதாகும். உங்களுக்கு பிடித்தமானவருடன் உரையாடும் பொழுது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல பேசும்போது வார்த்தைகளை நீங்க கவனமாக பிரயோகிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை நீங்க கவனமான முறையில கையாள வேண்டியது சிறந்தது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து உடற்பயிற்சியும் தியானமும் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, சவாலான ஒரு நாள். சாதகமான பலன்கள் காண இன்று நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். என்றாலுமே அமைதியற்ற உணர்வு உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்காத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். பணிகளை சிறந்த முறைகளை கையாள நீங்க திட்டமிட வேண்டும். உங்க துணையிடத்துல உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்களின் மதிப்பு வாய்ந்த பொருட்களை நீங்க இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேணும். கால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நல்ல நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் உறுதி உங்களின் கண்ணோட்டத்தை வரையறுக்கும். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணிகளை ஆற்றுவது எளிதாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக ஆற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நல்ல விதமாக நீங்க தொடர்பு கொண்டு இருப்பீங்க. இதனால உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையில ஸ்திரமாக காணக்கூடியதாகும். புதிய முதலீடுகள் மூலம் உங்களுக்கு நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. நீங்கள் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்குவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாகவும் எளிதாகவும் எடுத்துக்கொள்வது சிறந்தது. உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. பணிகளை வெற்றிகரமாக நீங்க மேற்கொள்ள வேண்டியது. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்க துணையிடத்துல இணைந்து நீங்க செயலாற்றுவீங்க. நண்பர்களின் இல்லத்திற்கு செல்லக்கூடியதாகும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்கு. இன்று சிறிய அளவுல கடன் வாங்குவீங்க. பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய செயல்களில் வேகத்தை தவிர்க்க வேணும். இன்று அதிர்ஷ்டம் காணப்படாது. நீங்கள் முயற்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை கையாளும் பொழுது தவறுகள் நேராமல் இருக்க வேண்டியது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் இன்று சூடான விவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய தொடர்பாடலில் கவனம் தேவை. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாகும். சளி அல்லது காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உரையாடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் பணிகளை கவனமாக நீங்க கையாள வேண்டும். தவறுகளை தவிர்ப்பது நல்லது. உங்க துணையிடத்துல பேசும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால உறவில் அமைதியின்மை காணக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை நீங்க கவனமான முறையில கையாள வேண்டும். தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று மன வலிமையுடன் இருப்பது அவசியம். உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் பொழுது தடைகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை நீங்க மேற்கொள்ளுங்கள். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்க சிறந்த முறையில திட்டமிட வேண்டும். மகிழ்ச்சியுடன் இருக்க இன்று உங்க துணையிடத்துல மனம் திறந்து நீங்க பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. தேவையற்ற செலவுகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.